இந்த அற்புதமான விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய தாய்மொழி தமிழ்மொழியை நேசிக்கக்கூடிய சொந்தங்களே காமராஜர் ஐயாவின் மீது பெரும் பற்று இருக்கக்கூடிய பண்பாளர்களே எல்லாவற்றையும் தாண்டி புத்தகம் என்கின்ற அற்புதமான ஒரு கருவி மூலமாக நாம் இங்கு இணைந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளை அவையினுடைய மரபு ஆளுநர் அவர்கள் வந்த பிறகு யாரும் வருவதற்கில்லை அது அவையினுடைய மரபு ஆனாலும் தவிர்க்க முடியாத காரணம் யாத்திரை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது கட்சியினுடைய பணிகள் ஒரு பக்கம் சேலத்திலே ஒரு வேலை மதுரையிலே ஒரு வேலை ஒரே ஒரு விமானம் மட்டும் சென்னைக்கு வருவதற்கு கிடைத்தது அதிலே வந்து சேருவதற்கு ஒரு மணி நேரம் தாமதம் அப்படி இருந்தும் கூட மேடையில் இருக்கக்கூடிய இந்த முத்தான தலைவர்கள் என்னுடைய தாமதத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு பெரிய மனதோடு அவர்களோடு எனக்கு இருக்கையை கொடுத்து இந்த அற்புதமான விழாவிலே பேசுவதற்கு அனுமதியும் கொடுத்திருக்கின்றார் இதை பார்க்கும் பொழுது புத்தக வெளியீட்டு விழா என்று சொல்வதை விட தமிழகத்தினுடைய மாணிக்கங்களை எல்லாம் ஒன்றாக ஒருங்கிணைத்து மேடையின் மீது அமர வைத்திருக்கின்றோம் இதிலே சில மனிதர்களைப் பற்றி சில தனிப்பட்ட விஷயங்களை நான் பேசுவதற்கு இப்போது கடமைப்பட்டிருக்கின்றேன் சில மனிதர்கள் அதை விரும்பாமல் இருக்கலாம் இதை எதற்கு அண்ணாமலை பேசுகின்றார் என்று நினைக்கலாம் இருந்தாலும் கூட இந்த அரசியல் சூழலும் காலகட்டத்திலும் சில விஷயங்களை இந்த மன்றத்தின் முன்னால் வைப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன் குறிப்பாக நம்முடைய தமிழறிவி மணியின் ஐயா அவர்கள் இருபத்தி ஆறு புத்தகங்கள் எழுதியிருக்கின்றனர் ஐயா அவர்களை சில நாட்களுக்கு முன்பு சந்தித்த பொழுது நான் சொன்னேன் அப்டேட் நம்பரை ஐயா இந்த பாத யாத்திரையில இதுவரை எனக்கு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்று புத்தகங்கள் பரிசாக கிடைத்திருக்கிறது பகவத்கீதை நூத்தி அறுபத்தி ஒன்று பைபிள் பத்தொன்பது குரான் ஒன்பது நூத்தி பதினெட்டு உங்களுடைய புத்தகங்கள் பகவத்கீத்தை அடுத்து பட்டி தொட்டி எல்லாம் எங்கே சென்றாலும் கூட அரசியல் அவர்கள் கிடையவே கிடையாது மனப்பாறையிலே ஒரு பஜ்ஜி சொல்ற ஐயாவுடைய புத்தகத்தை பரிசா கொடுத்தாங்க பஜ்ஜி சொல்ற ஐயாவை நேரில் பார்க்கும் பொழுது இதை சொல்லி சொன்னேன் ஐயா அரசியலுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை அவர்கள் எல்லாம் சாதாரணமாக வேலை செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறார்கள் ஆனா உங்களுடைய புத்தகங்கள் திரும்ப திரும்ப இந்த யாத்திரையிலே கொடுக்கிறாங்க அதனால அந்த புத்தகத்தின் மூலமாக ஒரு எதிர்பார்ப்பு இந்த யாத்திரையின் மீது வைத்திருக்கின்றார்கள் நல்ல ஒரு அரசியல் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அவர்களுடைய புத்தகம் தொடர்ந்து வருதுங்க ஐயா உங்க புத்தகம் எல்லாம் திரும்ப நாங்க வேற வேற மக்களுக்கு கொடுக்குறோம் இன்னைக்கு ஐயாவுடைய புத்தகங்கள் புதிதாக நான்கு புத்தகங்கள் அதில் இணைந்திருக்கிறது இருபத்தி ஆறுல நான்கு இணைந்திருக்கிறது அற்புதமான ஒரு கருவூலத்தை இப்ப இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வருங்காலத்தில் வரக்கூடிய மனிதர்களுக்கு கூட ஒரு ஸ்டாண்டர்டாக இன்னும் சில அந்த புத்தகத்தினுடைய ரெயின்போ மாதிரி பாருங்க வானவிலை போல பாருங்க ஒரு பக்கத்திலே ஆன்மீகம் ஒரு பக்கத்திலே அறிவியல் இன்னொரு பக்கத்திலே மானுட வாழ்க்கை இன்னொன்றிலே வாழ்வியல் முறை இன்னொன்றிலே தத்துவங்கள் நீங்க எந்த சப்ஜெக்டை தொட்டாலும் அனைத்தையும் கூட அந்த சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட் கூட அந்த அளவுக்கு எழுத முடியாது அந்த அளவுக்கு இருபத்தி ஆறு புத்தகங்களை படைத்திருக்கின்றார் புதிய வரவுகளாக இந்த மேடையிலே நான்கு புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது தமிழறிவு மணி பொறுத்தவரை இட் இஸ் வெரி டஃப் டு பி சிம்பிள்னு சொல்லுவார் இட் ரெக்வைர்ட் பிரில்லா டு கீப் காந்தி போர் என்று சொல்வார் தமிழறிவு மணி பொறுத்தவரை எந்த அளவுக்கு அவர் எளிமையாக இருப்பதே ஒரு கடினமான வேலை என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புறோம் அவர் சந்திச்சீங்கன்னா ஒரு சாதாரண கார்ல வருவார் அந்த காரும் கூட எப்போ ஓட்டணும் அதுக்கு எவ்வளவு டீசல் போடணும் அந்த நேரத்துக்கு டிரைவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு பணம் கொடுத்து கூட்டிட்டு வரணும் அந்த அளவுக்கு கணக்கு பார்த்து தான் அவருடைய ஒரு வண்டியை கூட எடுப்பார் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும்னா தன்னுடைய உதவியாளருடைய ஸ்கூட்டியில போவார் நேரத்தை சேமிப்பதற்கு மட்டுமல்ல பணத்தையும் சேமிப்பதற்கு அவருக்கு கிடைத்த இன்னைக்கு பென்ஷன் இன்னைக்கு ஆசிரியராக கிடைத்த பென்ஷன்ல கணக்கு போட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர் சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்பு அரசு கொடுத்த வீட்டினுடைய வாடகை உயர்த்தப்பட்ட பொழுது என்னுடைய பென்ஷன் இந்த வாடகை கட்ட முடியாது என்று என்னை ஒரு வீட்டுக்கு போறேன்னு வீட்டை கொடுக்க கூட அந்த வீட்டிலும் வாடகைக்கு தான் இருப்பேன் அக்ரிமெண்ட் போட்டவர் அதனால் எளிமையாக இருப்பது ரொம்ப கடின அந்த காலகட்டத்தில் மிக மிக கடினம் அதை எப்படி இவர் சமாளித்து அந்த உறுதியோடு அந்த எளிமையை விடாம வைராகியத்தை விடாம ஆலமரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு உருவம் ஒரு விதைக்குள் இருக்குன்னு சொல்லுவான் ஆயிரம் ஆண்டு வாழக்கூடிய ஆலமரத்தினுடைய தன்மை ஒரு விதைக்குள் இருக்கும் அதுபோல் இன்னும் விதையாகவே இருந்து எங்கேயும் கூட தன்னை காட்டாம தன்னை விளம்பரப்படுத்தாம தன்னை பிரபலப்படுத்தாம அரசியல் மாற்றம் தூய்மையான அரசியல் தூய்மையான அரசியல் தூய்மையான அரசியல் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய தமிழிர்புமணி ஐயா அவர்களே மேதக ஆளுநர் அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர் அவருக்கு ஆளுநர்னு சொன்னா அப்போ பிடிக்கிறது இல்லை எதுக்கு ஆளுநர்னு சொல்றீங்க என்னை பழைய மாதிரி கூப்பிடணும் அண்ணான்னு கூப்பிடணும் அவர் கிட்டத்தட்ட கட்டளையாக போடுறாரு ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னன்னாங்க ஐயா நம்ம கட்சியினுடைய தலைவராக இருந்த பொழுது கட்சியினுடைய தலைவருக்குன்னு சில கட்சிகள் சில செலவுகள் செய்யும் கட்சியினுடைய காரை பயன்படுத்துவீங்க அதுக்கு பெட்ரோல் டீசல் கட்சி போடும் கட்சிக்காக ஒரு இடத்துக்கு போடுறீங்க அதற்கான செலவுகளை கட்சி பார்த்துக்கொள்ளும் அது எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய நடைமுறை ஆனா சிபிஆர் நம்முடைய கட்சியினுடைய தலைவராக இருந்த பொழுது ஒரு ரூபாய் கூட கட்சி அவருக்கு செலவழிக்க அவர் அனுமதி கொடுக்கலாம் எல்லார்த்தையும் அவர்தான் செலவு பண்ணுவார் அவருடைய சொந்த பல சொத்துக்களை விட்டு கட்சியினுடைய தலைவராக இருந்த பொழுது கட்சி நடத்தியவர் இன்னைக்கு விமான நிலையத்திற்கு வரவேற்க போனீங்கன்னா ஆளுநரா புரோட்டோகாலோடு இறங்குவார் ஆனா அவரை வரவேற்க வந்திருக்கக்கூடிய கார் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கும் நான் ஒரு முறை கேட்டேன் ஏங்கய்யா புரோட்டோகால் கவர்மெண்ட் வெஹிக்கிள் கொடுக்குறாங்க அது உங்களுடைய உரிமை கொடுப்பது எங்களுடைய கடமை ஏன் வாங்க மாட்டேன் அதெல்லாம் வேண்டாம் தலைவரே நம்ம எப்படி இருந்தோமோ அப்படி இருந்தாவே கரெக்டா இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் மாணிக்கமாக அவரை பத்தி எங்கேயுமே பேச மாட்டாரு யாருக்குமே தெரியாது மிக மிக ஒரு எளிமையான ஒரு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சிபிஆர் அவர்கள் தான் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் கண்டெடுத்து இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான மாநிலத்தினுடைய ஆளுநர் பேப்பர்ல படிக்கிறீங்கன்னு தெரியல அந்த காலகட்டத்தில் சிபிஆர் அண்ணன் அவர்கள் ஆளுநராக தமிழகத்திற்கு வந்திருக்கிறாங்கன்னா ஐயா அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பும் மரியாதை மட்டும்தான் காரணமா இருக்கும் மிகப்பெரிய பொலிட்டிக்கல் கிரைசிஸ் மூணு நாளா பேப்பர்ல தான் தலைப்பிச்சை அப்படி இருந்து வந்திருக்காங்கன்னா நம்முடைய தாய்மொழியின் மீது இருக்கக்கூடிய பற்றும் ஐயா அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் அந்த மரியாதையும் தான் இருக்கார் ஜி கே வாசன் ஐயாவை பத்தி நம்ம பேசவே வேண்டாம் அதாவது நேர்மை நேர்மை என்று சொல்வதை விட பக்கத்துல தேன் இருந்து கூட அதை தொட்டு பார்க்காம பணம் இருந்து கூட அதை முட்டி பார்க்காம ஒரு மனிதன் அமைச்சராக இருந்து வெளியே வந்து நேர்மை என்று சொன்னால் நம்ம அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவருடைய தந்தை எப்படியோ அவர்களுடைய தந்தைக்கு ஒரு மகனாக பிறப்பதே ஒரு பேர்டன் இந்தியா இருக்கக்கூடிய அரசியல் பரம்பரையில பாருங்க ஒரு மிகப்பெரிய அரசியல் மேதைகளுடைய குழந்தைகள் அந்த அளவுக்கு ஷைன் ஆக மாட்டாங்க ஏன்னா அப்பா வச்சிருக்கக்கூடிய சீலிங் லிமிட் அப்படி இருக்கு ஆனா இன்னைக்கு அந்த சீலிங் லிமிட்டை உடைச்சு மூப்பனார் ஐயாவுடைய தவ புதல்வன் ஒரு நேர்மையினுடைய சிகரமாக எளிமையாக இருக்கிறாங்கன்னா இந்திய அரசியல்ல இவர் பயணித்திருக்கக்கூடிய பாதை என்பது மிக மிக கடி கடினமான பாதை ஜி கே வாசன் அந்த பாதையில போறான் ஐயா அவர்கள் மாணிக்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தணும் எளிமையானவர் காமராஜர் ஐயாவை பத்தி எப்பவும் பேசுறவர் அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்றவர் சாதாரணமான பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எங்கேயாச்சும் சித்தரை தேடிக்கொண்டிருப்பார் அவர் பிடிக்கிற சில நாட்கள் கஷ்டம் எங்கேயாச்சும் சித்தரை தேடி அவருடைய பயணம் இருக்கும் அந்த சித்தர் எங்க தங்கியிருக்காரோ அங்க போய் தங்கியிருப்பார் இது வந்து நம்முடைய இந்திய அரசனுடைய அமைச்சராக இருந்த பொழுதும் சில நாட்கள்ல பொன்னாரையா அவர்களை பிடிப்பது கஷ்டம் சித்தரோடு சித்தராக வாழ வேண்டும் என்று தஞ்சாவூர்ல பொள்ளாச்சி பக்கத்துல தென் தமிழகத்துல எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் இருபது மணி நேரம் பிடிக்க முடியாது தேடல் ஒரு பெரிய ஆன்மீகவாதி அது இன்னும் நமக்கு வந்து அறிமுகமாகாம இருக்குது உண்மையை கேள்வி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உத்தமர் எங்களுடைய கட்சியில எங்களுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அற்புதமான தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மேடையின் மீது இருக்கிறார் பாரிவேந்திர ஐயா அவர்கள் சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க அவருடைய பல்கலைக்கழகத்துல தமிழ் பேராய நிகழ்ச்சியில பன்னிரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து அற்புதமான எழுத்தாளர்களை ஒரு மிகப்பெரிய மேடையில சாகித்ய அகாடமி அவார்டு அளவுக்கு ஈக்குவலா எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் விருதுகள் என்பது பேசப்படக்கூடிய விருது அதை தொடர்ந்து சத்தமே இல்லாமல் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஒரு பிரியம் நான் பல சொல்லியிருக்கேன் பிரதமர் அவர்கள் சில நேரத்தில் தமிழகம் வரும் பொழுது அவர் சில மனிதர்களை பற்றி விசாரிப்பார் விசாரிக்கக்கூடிய மனிதர்கள் முதல் இரண்டு மனிதர்களாக இன்னைக்கு ஐயா பாரிவேந்தர் ஹவுஸ் பாரிவேந்தர் என்று கேட்பார் அந்த அளவுக்கு பிரதமருக்கு நெருக்கம் பல துறைகளில் பல துறைகளில் சாதனை சாதாரண ஒரு மனிதராக சென்னையில் ஒரு டுட்டோரியல் காலேஜ் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தில் எனக்கு எஸ்ஆர்எம் என்று சொன்னால் உலகம் முழுவதுமே அவங்களுடைய அலுமணி இருக்காங்க இல்லாத ஊர்களே கிடையாதுங்க எல்லா நாட்டிலேயும் இருக்கிறாங்க அந்த அளவுக்கு கல்வித்துறையிலே ஒரு பெரிய சாதனையை செய்து அரசியல் துறையில் அந்த கட்சி ஆரம்பிச்ச அந்த ஃபவுண்டிங் பிலாசபி நீங்கள் பார்க்கணும் அவருடைய கட்சியினுடைய கோட்பாடுகள் எதற்காக அந்த கட்சி நடத்துகிறாங்க அப்படி இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய ஊழல்லிருந்து ஓட்டுக்கு பணத்திலிருந்து குடும்ப இருந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இதில் இதெல்லாம் தான் காரணமாக இருக்கும் அதில் சொல்லியிருப்பார் இந்த கட்சியை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம் அப்படிப்பட்ட மனிதர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் இருக்கிறார் எழுதியிருக்கிறார் அவர் உதவி ஐயா கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவருடைய ரசிகர் எல்லா விஷயத்திலையும் பேசக்கூடியவர் ஆணித்தரமாக பேசக்கூடியவர் ஒரு வழக்கறிஞர் அவர் தொடாத சப்ஜெக்டே இல்லை இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய சில அரசியல் அவலங்களை தொடர்ச்சியாக கேள்வி கேட்டு அதே கட்சியில் அவர் பயணித்திருந்தாலும் கூட கலைஞர் அவர்களுடைய செல்லப்பிள்ளையாக இருந்து ரொம்ப தர்ம சங்கடமான முக்கியமான உண்மையான கேள்விகளை தொடர்ந்து எழுப்புறார் ஐயா உங்களை சந்திக்கணும் எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா கிராமத்தில் இருக்கிறார் நகரத்தில் இல்லைங்க கிராமத்தில் போய் செட்டில் ஆகி கிராமத்தினுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களை இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்கி இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய அத்தனை பேரும் முழு தகுதி அதை எப்படி செலக்ட் பண்ணிருக்காங்க பாரு இந்தியன் பாலிக்ஸ் அண்ட் சொசைட்டி அது ஐயாவினுடைய புத்தகத்தினுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு அதை வெளியிடக்கூடியவங்க ஐயா சிபி ராதா கிருஷ்ணன் அவர்கள் அரசியல்ல எப்படி பிளாட்டோ அவர்கள் அந்த புத்தகத்தினுடைய ஆரம்பத்தில் பிளாட்டோவை கோட் பண்ணியிருப்பாங்க ஒரு ஃபிலாசஃபர் கிங் என்கிற வார்த்தையை பிளாட்டோ பயன்படுத்தி இருப்பார் எல்லார்த்தையும் தொறந்து எந்த குடும்பமும் இல்லாமல் உண்மையை மட்டும் கண்டறியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிலாசபர் மனிதரை தேர்வு செய்து அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க சொல்லுகின்றேன் என்கின்ற புத்தகம் உங்களுக்கு தெரியும் வாழ்வியலை தேடிட்டு இருக்கக்கூடிய புத்தகத்தை எப்படி கரெக்டா ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெளியிட வேண்டும் எந்த அளவுக்கு பாருங்க காமராஜர் ஐயா பேசவே வேண்டாம் விளையிடக்கூடிய முழு தகுதி அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கு அவர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் வெளியிடுறாங்க வாழ்வே ஒரு இனிய வரம் ஆன்மீகத்துக்குள்ள அறிவியல் சார்ந்து அற்புதமா அப்படியே எடுத்துட்டு போயிருக்காங்க இந்த புத்தகத்தை புத்தகத்தை முதல்ல எங்களுக்கு கொடுத்துட்டாங்க படிக்க சொல்லி அதை அற்புதமான பாரிவேந்தர் அவர்கள் கையில வெளியிட்டு கடைசியாக என் ஜன்னலுக்கு வெளியே அம்மையார் வாசுகி அவர்கள் கவிஞர் வாசுகி அவர்கள் வெளியிட்டிருக்காங்க நான் இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு ரெண்டு கேள்வி வந்துச்சு அரசியலே நான் ஒரு கத்துக்குட்டி ஜனளுக்கு வெளியே இட்டி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் அதை உணர்த்துவதற்காக இந்த புத்தகமா இல்லை இருக்கக்கூடிய இரும்பு கம்பியை உடைத்து விட்டு வெளியே வா என்று சொல்வதற்காக இந்த புத்தகம் கையிலிருந்து ஐயா கொடுத்தாங்களா அப்படின்னு இரண்டு முறை நானே எனக்கு கேள்வி கேட்க வேண்டிய நிர்பந்தமும் கட்டாயம் இந்த புத்தகத்தை வாங்கக்கூடியவர்களும் அப்படிப்பட்ட மனிதர்கள் குறிப்பாக எங்களுடைய கட்சியில் அதே எளிமையினுடைய சின்னமாக முன்னால் ஒரு பேராசிரியராக இருந்து கட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கனக சபாபதி அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவரை இந்த வாழ்த்து வணங்கி ஐயா நாகராஜன் அவர்கள் அற்புதமா மோடி ஐயாவை பற்றி சமீபத்தில் தான் ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டு இருக்கின்றார்கள் ஐயா அவர்கள் எஸ்ஆர்எம் எம் தமிழ் பேராயத்தினுடைய தலைவராக இருந்து பாரிவேந்தர் ஐயாவனுடைய தமிழ் கனவுகள் எல்லாம் நனவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஐயா நாகராஜன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து காமராஜர் மக்கள் கட்சியினுடைய ஆட்சி மன்ற குழு தலைவர் ஐயா ரா கண்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மேடை இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து மேடையில் எல்லா இந்த வைரங்களை பார்க்கும் பொழுது இது தமிழ் கூட்டு மணியா இல்ல தமிழ் கூட்டணியா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு எல்லாரையும் கூட்டி ஐயா மணியன் அவர்கள் மேல உட்கார வச்சிருக்கிறார் ஐயா அவர்கள் எந்த பிளான் இல்லாமல் எதுவும் பண்ண மாட்டாங்க ரொம்ப தொலைநோக்கு பார்வை பார்த்தா தெரியாது அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு தான் ஐயா ஏன் அதை பேசினாங்க ஐயா ஏன் இதை செஞ்சாங்க ஐயா இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு தெரியும் ஆனால் அதை பார்க்கும் பொழுது தமிழ் கூட்டு மணியா இல்ல தமிழ் கூட்டணியா அப்படிங்கறது தான் நம்ம பார்க்கணும் அந்த அளவுக்கு அற்புதமான மனிதர்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க முன்னொருக்கியில முக்கியமானவர்கள் இருக்கிறீங்க அதுல இன்னைக்கு தமிழ்நாட்டுல கருத்தியல் உருவாக்கத்துல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஐயா துக்ளக் ரமேஷ் அவங்க இருக்கிறாங்க இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவங்க இருக்கிறாங்க எல்லா முக்கியமான முன்னெருக்கிறார் என்னுடைய கட்சியை சார்ந்த தலைவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாருமே இங்க இருக்கிறேன் இந்த புத்தகத்துல திரும்ப திரும்ப சொல்வது நல்ல ஒரு அரசியல் தமிழகத்திற்கு வேண்டும் இன்னைக்கு அது முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம் அதுவும் குறிப்பாக காமராஜர் ஐயாவுடைய புத்தகத்தை முழுமையாக படிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய நான் வெளியிட்ட புத்தகம் நம்முடைய அம்மையார் அவர்களுடைய என் ஜன்னலுக்கு வெளியே இரண்டு புத்தகத்தையும் முழுமையாக படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இந்த இரண்டு புத்தகத்தை பற்றி மட்டும் ஒரு ஐந்தாறு நிமிடம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன் குறிப்பாக காமராஜர் ஐயாவுடைய புத்தகத்தை படிக்கும் பொழுது எல்லா இளைய தலைமுறையினருக்கு எந்த அளவுக்கு காமராஜர் ஐயாவுடைய தாக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குக்கு பிற இன்னைக்கு திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு இம்ப்ரிண்டா இருக்கு அப்படிங்கிறது இந்த புத்தகத்தில் தெரியும் ரொம்ப சிம்பிளா ஒரு சாப்டருங்கிறது ரெண்டு பக்கம் காமராஜர் ஐயாவுனுடைய ஒரே ஒரு முகத்தை எடுத்து இரண்டு பக்கங்களாக ஒரு சாப்டர் எழுதியிருக்கிறாங்க ஐயா தமிழர் அவர் காமராஜர் ஐயாவுனுடைய பக்தனாக இருந்தால் மட்டும்தான் வார்த்தைகள் அப்படி வந்திருக்கு அதுலேயே நிறைய பரிமாணங்களை நம்ம காட்டியிருக்காங்க அது முக்கியமான ஒரு மூன்று நான்கு பரிமாணங்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை இன்னைக்கு எல்லாருமே சமூக நீதியை பற்றி பேசுகிறான் சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி என்பதுதான் வாயிலேயே பேசக்கூடிய தமிழகத்தில் வார்த்தையாக இருக்குது காமராஜர் பொறுப்பேற்ற பொழுது ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது இந்து அறநிலைத்துறை அமைச்சராக பரமேஸ்வரன் ஐயாவை கொண்டு வந்து உட்கார வைக்கிறார் பட்டியல் சகோதரர் அவர் மூத்த தலைவரை இந்து அறநிலைத்துறை அமைச்சராக சத்தமே இல்லாம ஒரு மௌன புரட்சி என்கின்ற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தி மௌன புரட்சி ஒரு பட்டியல் இடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரர் மூத்த தலைவர் பரமேஸ்வரன் ஐயா வந்து அறநிலைத்துறை அமைச்சர் சத்தமே இல்லாம வேலை செய்கிறார் பிரான்சிஸ் கிறிஸ்தவர் தாய் அவங்களை கொண்டு வந்து முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் கொண்டு வர்றான் முதல் தலைமுறை அரசியல்வாதி அங்கிருந்து கொண்டு வந்து ஒரு பெண்ண கிறிஸ்தவரை அந்த காலகட்டத்தில் கொண்டு வர்றான்